ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET appointment and promotion case இன்னும் சற்று நேரத்தில் வழக்கு இன்னைக்கு ஃபைனல் ஹியரிங் ஜட்ஜ்மெண்ட் விசாரணைக்கு வருகிறது. அதே போல் 27/3/2025 அன்னைக்கு விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான காப்பி வந்து கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு என்ன அறிவிப்பு வந்து வெளியாச்சு அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி டேட்டுக்கு வந்து அன்றைக்கி கேஸை வந்து ஒத்தி வச்சாங்க. ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதங்களாக நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த வழக்கு, அதாவது TET ப்ரொமோஷன் கேஸ் வழக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் வந்துடும், நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஒத்தி வச்சுருக்காங்க. இது ஃபைனல் ஹியரிங்காக இருக்கும். இதுக்கு மேலே வாதங்கள் நிகழாது. இன்றைக்கி இறுதி தீர்ப்பு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புக்கான தீர்வு இன்னைக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் விசாரணைக்கு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகிறது. வழக்கு முடிஞ்ச உடனே நமக்கு அப்டேட் கிடைக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.